எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இன்னைக்கு நம்ம நாச்சியார் திருமொழியில இரண்டாவது பாசுரமான நாமமாயிரம் அப்படின்ற பாசுரங்களை நம்ம ஒரு மூணு மூணு பாசுரமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி போன தடவை நம்ம என்ன பார்த்தோம்? ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழியில தையொரு திங்கள் அந்த 10 பாசுரங்கள்ல கண்ணனை பெற காமதேவனை அவ எவ்வாறெல்லாம் வழிபட்டா, எவ்வாறெல்லாம் அவனுக்காக நோன்பு நோற்றா அப்படின்றத அந்த 9 பாசுரங்கள் மூலமாகவும், இந்த 9 பாசுரங்களையும் நம்ம சேவிச்சா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்ன்றத 10வது பாசுரமான பலஸ்ருதி மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த இரண்டாம் திருமொழியான நாமமாயிரம் அப்படின்றதுல ஒரு 10 பாசுரங்கள் இருக்குது. அந்த நாமமாயிரம் இந்த 10 பாசுரங்கள்ல என்ன சொல்ல வரான்னு கேட்டா, இந்த காமதேவனுக்காக நோன்பு நோத்தாவாலாம். நோன்பு நோக்கும் போது அதில் ஒரு வழிபாடு, சின்ன சின்ன வீடு கட்டி அது முன்னாடி அழகாக கோலம் போடணும். அப்போ இதெல்லாம் பார்க்கும்பொழுது காமதேவன் எப்பவுமே அழகை விரும்புவான். அதனால இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு பார்த்துட்டே வந்துட்டே இருப்பாராம். அதனால ஏன்னா நோன்பு நோக்கும்போது இத்தனைலாம் பண்ணியிருக்கோம், ஸோ உனக்கு சின்ன வீடு ஒன்று கட்டி அதில் அழகாக கோலம் போட்டு இதெல்லாம் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அந்த கோபியர்களும் அந்த ஆண்டாளும் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ ஆண்டாள் என்ன நினைச்சிட்டு இருக்கா, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியா நினைச்சிட்டு இருக்கா, தன்னுடைய தோழிகளையே ஆய்ச்சி பெண்ணா நினைச்சிருக்கா, தன்னையே ஒரு ஆய்ச்சியா நினைச்சிட்டு இருக்கா. இத்தனைக்கும் அவ வந்து பெரியாழ்வாருடைய வைஷ்ணவ குலத்திலிருந்து வந்தவாவோ. ஆனாலும் வழக்கை இடக்கை தெரியாத அந்த ஆய்ச்சி பெண்ணாக, எளிய பெண்ணாக நினைச்சு கண்ணனை இங்க அடையணும்னு விரும்புறா. அதுக்கு காமதேவன் த்ரூ காமதேவன் அப்ளிகேஷன் போடுறான். அதுல இந்த இரண்டாவது திருமொழியான நாமமாயிரம். இப்ப இந்த இரண்டாவது திருமொழியில நான் என்ன சொன்னேன், இந்த சிற்றில் சிதைக்க வேண்டாம். சிற்றில்னா சின்ன வீடு, இல்லைன்னா வீடு, இல்லம் தெரியும். சிற்றில் சிறு வீடு. இந்த சிறு வீடு கும்பல் கும்பலா மணல் கட்டி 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 அதுக்கு வாசல் வச்சு, அதுக்கு ஒரு பேக்கடை வச்சு, குட்டி ஜன்னல் வரைஞ்சி, அது முன்னாடி அழகா கோலம் போட்டு, இந்த மாதிரிலாம் குட்டி குட்டி குட்டியா வீடு கட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடு கட்டிட்டு அப்படி உட்காந்துட்டு இருக்கா. அந்த நேரத்துல கண்ணனுக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுறதுதான். என்னடா இது, நாம நம்மளை வழிபடாம காமதேவனை திருப்தி படுத்துறதுக்காக இவ இதெல்லாம் பண்றாளே அப்படின்னு யோசிக்கிறானா. ஒரு பக்கம் யோசிக்கிறான், அன்னைக்கே அவ அந்த மார்கழி மாசம் கூப்பிட்டு இருந்தப்பவே அவ போயிருந்தா இன்னைக்கு அவ காமதேவனை கூப்பிட்டு இருக்க வேண்டாமே, ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்றான். ஒரு பக்கம் கோபம், இவ காமனை கூப்பிடுறான். ஒரு பக்கம் அன்னைக்கு நம்ம போலையே அப்படின்ற ஆதங்கம், ஒரு பொசசிவ் வந்துருச்சு. நம்மளை கூப்பிடணும், அவ ஏன் இந்த காமனை கூப்பிட்டா ஆனா அன்னைக்கு நம்மளை கூப்பிட்டா நம்ம தான் போல, சரி இப்பவாது போலாமே அப்படின்னு நினைச்சு ப்ரிப்பேர் பண்றா, கிளம்புறதுக்கு ப்ரிப்பேர் பண்றான். அப்போ வந்து அங்க இருக்கிற இவ யாரும் இவனை கண்டுக்க வேலை, இவ யாருமே இவனை கண்டுக்கல, நம்ம எதுக்கு இவனை பார்க்கணும், நம்ம தான் காமன் மூலமாக தான் அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், அந்த வழியாவே வரட்டும், ப்ராப்பர் சேனலா வரட்டும், எதுக்கு இன்டைரக்டா வருவான்னு, கூப்பிட்டப்ப வரல இப்ப வரணும் அப்படின்னு இவாளும் கொஞ்சம் கோபமா கண்டுக்காம இருக்கா. இவ கண்டுக்கலன்னு உடனே கிருஷ்ணனுக்கு கோபம் வந்துருச்சு. முதல்ல இவாளை தன் பக்கம் திருப்பணத்துக்காக அவ கட்டியிருக்க அந்த அழகான சிறு சிறு வீடுகளை காலாலே கலைக்கிறான், காலாலே வந்து கலைக்கிறான். இதை பார்த்த அந்த ஆட்சிமார்கள் இந்த 10 பாசுரங்கள் மூலமா இதெல்லாம் பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்றா. ஆனா கடைசி 8வது 9வது பாசுரத்துல அவனை வந்து அவன் கூட சேர்ந்துடுறான். இதுதான் இந்த நாமமாயிரத்துடைய நம்ம அவதாரிக்கை. இதுதான். இப்ப நம்ம ஒவ்வொரு பாசுரங்களா பார்த்துட்டு அதனுடைய வியாக்கியானத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவு சொல்றேன். அதுக்கு முன்னாடி இதை நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் போடுங்க, உங்களுடைய கருத்துக்களை எனக்கு தெரிவிங்க. அப்பதான் என்னால் இன்னும் நல்லா பண்ணணும், இதோட நல்லா பண்ணணும், இவாள இந்த மாதிரி சொல்லியிருக்கா அப்படின்னு எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நாங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் பக்தி மார்க்கத்தில் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்கள ஷேர் பண்ணிக்கணும்னு ஒரு ஆசையும் வரும். உங்களுடைய மேலான கருத்துக்களை கட்டாயம் நீங்கள் இதனுடைய இன்பாக்ஸில் கட்டாயம் போடணும். இப்போ நாமமாயிரம் சிற்றில் சிதைக்க வேண்டாம் என்று கண்ணனிடம் இந்த ஆயர்குல பெண்களும் அவருடன் இருக்கிற ஆண்டாளும், இது வந்து நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. ஆயர்குல பெண்கள் ஆயர்குல பெண்கள் நான் இங்க சொல்றது அங்க இருக்கிற ஸ்ரீவில்லிபுத்தூர் பெண்கள் தான், கூட இருக்கிறது ஆண்டாள். இப்போ அவெல்லாம் அந்த மைண்ட் செட்ல இருக்கா. இப்போ எப்படி இருக்கா, நம்ம இப்போ ஆயர்குலத்துல இருக்கோம், நம்ம துவாபர யுகத்துல இருக்கோம், அந்த மைண்ட் செட்ல இருக்கா. ஸோ அதனால அவளுடைய டாக்கிங், அவளுடைய ட்ரெஸ்ஸிங் எல்லாமே அதே மாதிரியே தான் இருக்கும். அந்த துவாபர யுகத்தை ஆட்சி பெண்கள் போலதான் இருக்கும். ஸோ அவ இந்த பாட்டை பாடுறா பாருங்க. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமிதன் மகனாக பெற்றால் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதொரு காலம் என்று பங்குனினால் கடைப்பாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிட்டில் வந்து சிதையேலே. அதாவது நம்ம சகஸ்ரநாமம் சொல்றோம். சகஸ்ரநாமம்னாலே அது விஷ்ணு சகஸ்ரநாமம் தான், அப்படிதான் அது. இப்போ நிறைய சகஸ்ரநாமங்கள் வந்துருச்சு, நிறைய வந்துருச்சு. ஆனா அந்த சகஸ்ரநாமம் சொன்னாலே சுக்லாம் பரதரம் விஷ்ணு அதுதான் ஆரம்பம். அதை தான் அவ இங்க சொல்றா, நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற உனக்கு 1000 பேர்கள் உண்டு.
நாராயணா நரணி, இன்னைக்கு பத்ரிகாசிரமத்துல நாராயணன் நரன் அந்த பெருமாளை இரண்டு அவதாரங்கள் ட்வின்ஸ் எடுத்த ஒரு அவதாரம் வந்து குருவாகவும் ஒரு அவதாரம் வந்து சிஷ்யனாகவும். குரு நாராயணன், நரன் சிஷ்யன். அந்த குருன்ற பெருமாள் சிஷ்யன்ற பெருமாளுக்கு அஷ்டாட்சர மந்திரத்தை கொடுத்தார், சர்ம ஸ்லோகத்தை கொடுத்தார். அப்போ அந்த பெருமாளே குரு எப்படி இருக்கணும், சிஷ்யன் எப்படி இருக்கணும், எந்த வகையில இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் ஒரு மாடலா இருந்திருக்கிறார். அப்படி ஒரு அர்த்தத்தை இதுக்கு எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாராயணா நரணி, அந்த நாராயணனே நரனாக கிருஷ்ணனாக ராமனாக இந்த உலகத்துல அவதரித்தா அப்படின்னு எடுத்துக்கலாம். உன்னை மாமிதன் மகனாக பெற்றாள். இந்த மாமின்றது யசோதை. உன்னை யசோதை ஏதோ என் மாமியார் யசோதை உன்னை மகனாக பெற்றுட்டாளே, என்ன பண்றது? அவ எனக்கு மாமியார் ஆயிட்டா நீ யாரு? ஸோ நான் உன்னை பண்ற எல்லாத்தையும் நான் ஒத்துட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லையே. எமக்கு வாதை தவிருமே, வேற வழி இல்லை எனக்கு. நீ வந்து அவளுக்கு பையனா போயிட்ட, அவ எனக்கு மாமியாரா போயிட்டா. ஸோ நீ என்ன உனக்கு நீ பண்ற எல்லாத்தையும் நான் ஒத்துட்டு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. காமன் போதல் காலம் என்று, அந்த மன்மதன் இப்ப வர காலம், பங்குனி மாசம் வரப்போகுது. அப்ப அவன் வரும் பொழுது அவன் வர இடத்துல நான் அழகு பண்ணணுமா வேண்டாமா? நான் அழகாக்கினாதான் அவன் வந்து என்னை பார்த்துட்டு ஓகேம்மா நீ கண்ணன் கூட சேருமான்னு சொல்லிட்டு எனக்கு அனுகிரகம் பண்ணுவான். காமன் போதரு காலம் என்று பங்குனினால் கடைப்பாரித்தோம். கடைப்பார்த்த தெருவெல்லாம் அலங்கரித்தோம். கடை போட்டோம்னு சொல்றோம், அலங்காரம். நாங்கள் இந்த இதெல்லாம் அழகா அழகழகா இதை வந்து அழகு பண்ணி வைக்கிறோம். தீமை செய்யும் சிறீதரா. தீமைனா இங்க கெட்டதுன்னு வச்சுக்க கூடாது. அமக்கலம் பண்ற, ரொம்ப வாழ்த்தனம் பண்ற. சிறீதரா, சிறீதரனா ஸ்ரீனா வந்து அந்த பெரிய பிராட்டி அவனுடைய மணாளனே, இப்படி வாழ்த்தனம் பண்ற கல்யாணம் ஆயிடுத்து உனக்கு, உனக்கு பெரிய பிராட்டி கூட இருக்கா, ஆனா நீ இன்னும் இங்க வந்து அமக்கலம் பண்றியே அப்படின்னு கேட்கிறா. தீமைனா இங்க வந்து குட்டி குட்டி அமக்கலத்தனம். எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே, எங்களுடைய இந்த சிறு வீடுகளை சிதைக்காதையே பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட யாசிக்கிறா, கண்ணன் கிட்ட யாசிக்கிறா. நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமி தன் மகனாக பெற்றால் எமக்கு வாதை தவிருமே.
காமம் போதரு காலம் என்று பங்குனினால் கடைப்பாரித்தோம், தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. எவ்வளவு அழகா இந்த பாசுரத்தை அவ சேவிச்சிருக்கா. தமிழ் தமிழ்ன்றா, தமிழுக்கு நான் அதிபதினு ஒவ்வொருத்தரும் சொல்றா. தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் மூச்சுன்றா. இந்த மாதிரி அவளை இந்த பாசுரங்களை மனப்பாடம் பண்ணிட்டு சொல்ல முடியுமா பார்க்க சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நாலாயிரம் தீப பிரபந்தம் நமக்கு என்னன்னு தெரியறது. இதெல்லாம் அழகான தமிழை வகுத்து கொடுத்த இந்த ஆண்டாளுக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லிட்டு அதுக்கு அடுத்த பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். இன்று முற்றும் முதுகு நோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்முற நோக்கி நாம் கொள்ளும் ஆர்வம் தன்னை தணிக்கிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம் மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் எழாதது எம் பாவமே. இப்போ நீங்க இந்த பாசுரங்களை கொஞ்சம் சேவிக்கும் பொழுது உங்ககிட்ட அந்த புக்கு இருந்தாலோ இல்லை ஒரு பிரிண்டை எடுத்தோ இதை போட்டு நீங்க கேட்கும் பொழுது இதனுடைய அர்த்தம் ஈஸியா உங்களுக்கு புரியறதுக்கு வழி இருக்குது. அதனால உங்ககிட்ட இருக்கிற ஒரு புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நாச்சியார் திருமொழின்னு கூகுள் சர்ச்சில் போய் ஒரு பிரிண்டை எடுத்து போட்டீங்கன்னா உங்களால் ஈஸியாக அதை கேட்க முடியும். அதாவது இந்த பாசுரத்துல இன்று முற்று முதுகு நோவ நமக்கு இது எவ்வளவு ஈஸியா புரியுது பாருங்க. இதுக்கு வியாக்கியானமே தேவையில்லை. ஒரு சில எழுத்துக்களுக்கு மட்டும்தான் வியாக்கியானம் தேவை. மோஸ்ட்லி வியாக்கியானன்றது அவ்வளவு அழகா ஒரு அம்மா குழந்தைக்கு சொல்லித்தரா மாதிரி சொல்லித்தரா பாரு. இன்று முற்று முதுகு நோக, இன்னைக்கு முழுசா முதுகு வலிக்க இன்று இழைத்த இச்சிற்றிலை, இந்த வீட்டை நாங்கள் கட்டியிருக்கோம். நல்லா கோபுரமா கட்டி அதுக்கு வாசப்படி போட்டு பேக்கடை வாசப்படி போட்டு அதுக்கு மித்தத்தை போட்டு அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஜன்னலை வச்சு அது முன்னாடி கோலத்தை போட்டு எவ்வளவு இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்து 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 இழைச்சி இழைச்சி இந்த வீட்டை நாங்கள் கட்டியிருக்கோம். நான் நன்றும் கண்ணுற நோக்கி, நம்ம எப்பயுமே ஒரு கோலம்லாம் போட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு கோலம் போட்டாவோ ஒரு டிராயிங் வரைஞ்சாலோ அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டே அப்படி தூரத்துல இருந்து வேடிக்கை பார்ப்போம், எப்படி இருக்குது, இந்த பக்கம் போய் பார்ப்போம், அந்த டைமென்ஷன்ல போய் பார்ப்போம். அந்த மாதிரி நாங்கள் அதை கண் குளிர பார்க்கலான்னு நினச்சி அப்படி பார்த்துட்டே இருக்கிற அந்த நேரத்துல அந்த ஆர்வம் எங்களுக்கு இன்னும் குறையலை. ஆஹா, இவ்வளோ அழகா வந்திருக்கே, இவ்வளோ அழகா வந்திருக்கே, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெருசா வரையலாம், இன்னும் காமன் வந்தா ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லிட்டு நமக்கு அனுகிரகம் பண்ணுவோம். அப்படிலாம் நாங்கள் ஆர்வத்தோட இன்னும் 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 எங்களுடைய ஆர்வத்தை நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நீ என்ன பண்ண, அந்த ஆர்வத்தை நாங்க இன்னும் வளர்த்துக்கிற வளர்த்துக்கிற இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாம்னு நினைக்கும் பொழுது வந்து இதை நீ சிதைச்சிட்டியே.
அன்று பாலகனாகி, அன்னைக்குதான் நீ குழந்தை, உனக்கு தான் நல்லது கெட்டது தெரியாது. ஆளிலை மேல் துயின்ற எம் மாதியாய், இத்தினோண்டு இலை மேல எங்களை எல்லாரும் டென்ஷன் பண்ணிட்டேன். நீங்க எல்லாரும் நிறைய பேர் வந்து இந்த ஆளிலை கிருஷ்ணர் டாலர் வச்சிருப்பீங்க. அந்த ஆளிலை குட்டி ஆளிலை, அதுல ஒரு குட்டி கிருஷ்ணன் அப்படி அப்படியே காலை வாயில வச்சுட்டு நீ வந்து அந்த அவ்வளோ பெரிய நதியில குட்டியான அந்த ஆளிலையில குட்டியா வரும்போது எங்க வயிறு எவ்வளவு தெரியுமா கலக்கிட்டு கீழே விழுந்துருவியோ, ஐயோ நீ பத்திரமா வெளில வரணுமே, நடுக்கடல் நடு நதியில நீ இருக்கியே, இந்த பிரளயத்துல இருக்கியே, நாங்க எவ்வளவு தெரியுமா ஃபீல் பண்ணோம். அன்னைக்கும் எங்களை ஒரே டென்ஷன் ஆக்கின, இன்னைக்கும் எங்களை இப்படிதான் டென்ஷன் ஆக்குற நீ. என்றும் உந்தனக்கு எங்கள் மேல், அன்னைக்கும் உனக்கு எங்க மேல இரக்கம் வரல. அன்னைக்கு அந்த ஆளிலை கிருஷ்ணனா இருக்கும் பொழுதும் எங்க மேல இறக்கம் வந்து ஐயோ பாவம் இவாளா பயப்படுறா, நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணணும், போய் நின்றுக்கலாம், முன்னாடி நிக்கல. அன்னைக்கும் இதே மாதிரி எங்களை ஒரு மாதிரி பீதியிலேயே வச்சிருந்த, இன்னைக்கும் இந்த சிற்றிலை வந்து இப்படி கதைச்சிட்டு எங்களை பீதியிலே வைக்கிற, எங்க மேல இரக்கம் எழாதது எம் பாவமே, எங்க மேல உனக்கு இரக்கமே வராதா, இது எங்க தலையெழுத்தா, இது எங்க பாவமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல கேட்கிறா. இன்று முற்றும் முதுகு நோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்ணுற நோக்கி நாம் கொளும் ஆர்வம் தன்னை தணிக்கிடாய். அன்று பாலகனாகி ஆளிலை மேல் துயின்ற எம் மாதியாய் என்றும் உந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் எழாதது எம் பாவமே அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அடுத்த மூன்றாவது பாசுரம், குண்டு நீர் உரை கோளரி மத யானை கோல் விடுத்தாய் உன்னை கண்டு மால் உருவோங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெல்லி யாம் வளை கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடல் பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இந்த பாசுரத்துல என்ன சொல்றா பாருங்க. குண்டு நீருரை, குண்டு நீருரைனா ஆழமான கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறியே. கோளரினா இங்க நரசிம்மனி கொஞ்சம் கூப்பிட்டுக்கிறா. கோளரினா அந்த சிங்காவதாரத்துடன் கொண்டவனே. மத யானை கோல் விடுத்தாய். அன்னைக்கு கஜேந்திர முக்ஷம், கஜேந்திரன் தன் வலியால ஓடு ஒரு கத்து கத்துறான், ஆதி மூலமே கத்துறான். மதம் கொண்டு வலி வந்தாதான் மதம் வரும் யானைக்கு. அதனால அந்த மத யானை கோல் விடுத்தாய், அதனுடைய வேண்டுகோளை ஏத்துண்ட உன்னை கண்டு உன்னை கண்டலுமாறு உன் மீது ஆர்வம் கொண்டு நாங்க உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறோம். ஆனா நீ உன்னுடைய கடை கண்களால் உன்னுடைய அந்த ஓர பார்வையை எங்க மேல பார்க்கற. எங்களுக்கு ரொம்ப உன் மேல மையல் அதிகமாகுது, உன் மேல ஆசை அதிகமாகுது. பட் இது கரெக்டான வழி கிடையாது. உன்னை நாங்கள் அடையறதுக்கு மன்மதனை தொடரும். நீ மன்மதன் தான் உங்களை என்கிட்ட கூட்டிட்டு வந்து இந்தாமா உன் கண்ணனை கொடுத்துட்டேன்னு சொல்லணும். அதுக்கு முன்னாடி நீ வந்து நிக்கிறியே நியாயமாம். நாங்கள் வண்டல் மண் கலந்து அதாவது வண்டல் மண்ணா தெரியும், இந்த நல்லா சாணிலாம் தெளிச்சிட்டு அது மேல நல்லா மண் மாதிரி கருப்பு ப்ரௌன் கலந்த மண்ணெல்லாம் நல்லா பரப்பிட்டு அது மேலே சாணி தெளிச்சிட்டு அது மேலே கோலம் போட்டால் அவ்வளவு அழகா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த வண்டல் மண் பொடிகளை எங்க கைகளால், வளையல் கைகளால், வளையல் தானே போட்டுட்டு இருப்பாவாலாம் நல்லா ரெண்டு பக்கமும் நிறைய வளையல். இப்போதான் யாருமே வளையலே போட மாட்டேன்றா. மிஞ்சி போச்சுன்னா ஒரு பிரேஸ்லெட்டு அவ்வளோதான். அதுக்கு மிஞ்சி போச்சுன்னா ஏதோ கயிறுல கட்டி அதில் ஒரு போடுறான். ஆனால் அந்த காலகட்டத்தில் சங்கு வளையல் போடுவாளாம், கோல்டு வளையல் போடுவா. அந்த சங்கு வளையல்கள் போடுவா. அந்த சங்கு வளையல் கொண்டு வளைந்த அந்த சிறு வீட்டை எங்கள் வளைக்கரங்களால் இந்த வீட்டை, அழகான வீட்டை நாங்கள் சிரமப்பட்டு கட்டினோம். ரொம்ப கஷ்டம், ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது இப்படி போடுறதுக்கு. அதை பார்த்து பார்த்து இழைச்சி இழைச்சி நாங்கள் கட்டியிருக்கோம். என் பெருமானே, இவ்வளவு சிரமப்பட்டு கட்டிருக்கோம் இந்த வீட்டை, இதை போய் வந்து நீ சிதைக்கலாமா சிதைக்கலாமா? தெண்டிரை கடற்பள்ளியாய், அதாவது தெற்கே உள்ள காவிரின்ற கடலை பள்ளி கொண்டிருக்கிற ரங்கநாதனே அரங்கநாதனே, நீ எங்களுடைய சிற்றிலை வந்து சிதைக்கலாமா? இது உனக்கு தகுமா? உன்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு இது ஓகேவா? நான் தான் உங்களை முன்னாடியே வாவான்னு கூப்பிட்டேன், அப்ப நீ வரல. இப்போ நான் வந்து யார் மூலமா உன்னை அடையணும்னு பார்க்கும் பொழுது அங்கேயும் போக விடாம நீயும் நேரா வராம இப்படி எங்க கோலத்தை வந்து கிளைக்கிறியே நியாயமா அப்படின்னுட்டு இந்த மூணாவது பாசுரங்கள் மூலமா அவன் கண்ணனை வேண்டாம், கண்ணன் கிட்ட இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்றா. பாருங்க, குண்டு நீர் உரை கோரரி மடையானை கோல் விடுத்தாய் உன்னை கண்டுமால் உருவங்களை கடை கண்களால் இட்டு வாதியேல் வண்டல் நுண்மணல் தெல்லி யாம் வளை கைகளால் சிரமப்பட்டோம் தென்திரை கடல் பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. இன்னைக்கு நிறைய பசங்களுக்கு கோலமே உக்காந்து போடுறான். நல்லா குனிஞ்சி போடும் பொழுதுதான் அவளுடைய பிரீத்து, அவளுடைய இடுப்பு எல்லாம் நல்லா இருக்கும். இவ சிரமப்பட்டு அந்த வளைக்கரங்களால் இன்னைக்கெல்லாம் ஸ்டிக்கரை ஒட்டிடுறான்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் உனக்கெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த பாசுரம் மூலமாக பெருமாளை அந்த நாமமாயிரத்தில் 3வது பாசுரம் மூலமாக சிற்றில் சிதைக்க வேண்டாம் என்று கண்ணனை வென்றார். எல்லோருக்கும் நன்றி. இதை நன்றி சொல்லிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம். இந்த சேனலை நீங்கள் பார்க்கும் பொழுது கட்டாயம் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் லைக் பட்டன் போடுங்க. உங்களுடைய கருத்துக்கள், நான் எப்படி சொல்கிறேன், என்ன தவறுகள், என்ன நல்லது, இதை நீங்கள் கொஞ்சம் போடும் பொழுது அடுத்த வீடியோவில் இதெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணிக்க சரியாக இருக்கும். ஏன்னா இதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். மிக வணக்கம், நன்றி.